நகைச்சுவையை பற்றி சொன்னார்கள். துரைமுருகன் அவர்களும் நானும் பேசிக் கொண்டிருந்தால் எவ்வளவு பேசுவது. அவருடைய நகைச்சுவையை பார்த்தீர்களா? இப்படித்தான் ரெண்டு நகைச்சுவைகள் நேற்று முட்டிக் கொண்டன. நான் ரெண்டு பேருக்கு மத்தியில் அகப்பட்டு நசுங்கி விட்டேன். இந்த பக்கம் ரஜினி என் ஆருயிர் கலை சகோதரர், இந்த பக்கம் துரை அவர்கள் என் ஆருயிர் அரசியல் தலைவர். இந்த ரெண்டு பேருக்கு மத்தியில் அகப்பட்டு ரெண்டு பேருக்கும் நல்ல பிள்ளையாக வேண்டும் என்றால் நீ என்னவாக இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அவர் ஒரு நகைச்சுவை சொன்னார், இவர் ஒரு நகைச்சுவை சொன்னார். நேற்று அந்த நகைச்சுவை ரொம்ப சோகமாக பேசப்பட்டு இன்று காலை முதல் நகைச்சுவை என்பது இதுதான் என்ற உச்சத்திற்கு வந்து விட்டது. இன்றைக்கு சொல்லி இருக்கிறார் துரை அவர்கள். என்ன கூப்பிட்டு சொன்னார் தெரியுமா துரைமுருகன் அவர்கள்? இது என்னப்பா, நாங்கள் நகைச்சுவையாக பேசிக்கொண்டோம், நீங்கள் ஏனப்பா பகைச்சுவையாக பார்க்கிறீர்கள்? ஒரு வார்த்தையில் விஷயத்தை முடித்து விட்டார். இது எப்படி தெரியுமா? எங்கள் தமிழில் ஒரு பழம்பாடல் உண்டு. அதுதான் ரஜினி அவர்களுக்கும் துரைமுருகன் அவர்களுக்கும் இன்று நிகழ்ந்திருக்கிறது. உங்கள் பகை கல்லில் விழுந்த பிளவா, தங்கத்தில் விழுந்த பிளவா? ரொம்ப அழகான கேள்வி இது. கல்லில் விழுந்த பிளவை ஒட்ட வைக்க முடியாது. என்ன கான்கிரீட் வச்சாலும் பிளந்தது பிளந்ததுதான். தங்கத்தட்டில் ஒரு கீறல் விழுந்தது, பிளவு விழுந்ததுன்னா நெருப்பு காட்டினா ஒட்டிடும். தங்கம் பிளவுபடாது, கல் பிளவுபடும். ரெண்டு தங்கங்கள் இன்று மீண்டும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள் என்பதுதான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்று நீங்கள் கரவொலி செய்து இந்த இரண்டு பேருக்கும் வாழ்த்து தெரிவிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இவ்வளவுதான். பெரியவர்கள் அப்படித்தான். பெரியவர்களின் நட்பு எப்படி தெரியுமா? தண்ணியில அம்பு கிழிச்சது மாதிரி. தண்ணியில அம்பு கிழிச்சா ரொம்ப நேரம் இருக்குமா? இருக்காது. அந்த அம்பு கிழித்த தடம் அந்த நீர் ஓட்டத்தில் கலந்து காணாமல் போவது போல இந்த வம்பு கிழித்த தடமும் நேற்றோடு போய்விட்டது என்பது எவ்வளவு நகைச்சுவை சொன்னார். கலைஞரை மகிழ்ச்சியாக வைத்திருந்தவர்களில் மிக முக்கியமானவர் அண்ணன் துரைமுருகன். நான் ஒன்று சொல்கிறேன். ஒரு பத்திரிகைக்காரர் என்கிட்ட கேட்டார், கலைஞர் இந்த வயதில் ஆரோக்கியமாகவும் இன்னும் உடல் ஆயுள் நீளமாகவும் இருப்பதற்கு காரணமே துரைமுருகன் அவர்களும் நீங்களும் என்று நாங்கள் பேசிக்கொள்கிறோம்னு சொன்னார்கள். நான் காரணமோ இல்லையோ தெரியாது, துரைமுருகன் அவர்கள் 100% காரணம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அவர்கிட்ட கேட்ட கலைஞர் அவரும் நானும் சேர்ந்தால் ஒரு 3 கிரீன் டீ குடிப்போம். இந்த 3 கிரீன் டீக்கு மத்தியிலும் கலைஞரை பற்றிய ஒரு 30 நகைச்சுவைகள் அப்படி பரவாரி போயிட்டு இருக்கும். அப்படி எனக்கு ஒரு நகைச்சுவை, ஒரு மீட்டிங் முடியுது, முடிஞ்சு காரில் போகிறோம்.
என் பக்கத்தில் ஒரு பக்கம் அமைச்சர் துரைமுருகன், ஒரு பக்கம் அண்ணன் TR Balu உட்கார்ந்துருக்காங்க. நான் நடுவில், ரெண்டு கனபாடிகளுக்கு மத்தியில் நான் நடுவில் நசுங்கி கொண்டிருக்கிறேன். வேகமாக எழுந்த பொழுது TR Balu அவர்கள் எழுந்த போது என் பின் சட்டை கிழிந்து விட்டது. இந்த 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 ஜிப்பாவின் பின்பக்கம் கிழிந்து தொங்குகிறது. எப்பா கலைஞர் வீட்டுக்கு போய் இறங்குறோம். கலைஞர் வீட்டுக்கு கிழிந்த சட்டை போட்டு போறான். உள்ளே போகிறோம். நான் ஒரு உத்தியை கையாண்டேன். எல்லோரையும் முன்னே விட்டு பின்னே நடப்பது என்ற உத்தியை கையாண்டேன். எல்லாரும் முன்னாடி போங்க, கிழிஞ்சதை யாருக்கும் காட்டக்கூடாது. நான் கடைசியாக போகிறேன். போய் உட்காந்துட்டேன். சாப்பிட சொன்னார் கலைஞர். இவங்க ராஜாத்தி அம்மா வீட்டில் சாப்பிட்டோன்னு எல்லாரும் சாப்பிட்டோம். யாரும் என்ன கண்டுபிடிக்கல. கடைசியாக எழுந்தேன். எழுந்து கை கழுவ போனேன். கை கழுவ போன போது ராஜாத்தி அம்மையார் கண்டுபிடித்து விட்டார்கள். என்ன கவிஞர் சட்டை கிழிஞ்சிருக்கு. உடனே கலைஞரை இங்கே பார்த்தீங்களா, கவிஞர் கிழிஞ்ச சட்டை போட்டு வந்திருக்காரு, அவர் சட்டை கிழிஞ்சிருக்கு, என்ன ஆச்சு? ஐயா அது வேற ஒன்றும் இல்லையா, பின் சீட்டில் உட்கார்ந்த போது TR Balu அவர்கள் அப்படியே அப்படி எழுந்து அவர் சட்டை அப்படி கிழிச்சிட்டாரு, நான் அதை அட்ஜஸ்ட் பண்ணுவார். சரி பரவாயில்ல விடுங்க கலைஞர், சரி பரவாயில்ல விடுங்க, இனிமே TR Balu என்ன கிழிச்சாருன்னு எவனும் கேட்க முடியாது பாருங்க. TR Balu என்ன கிழிச்சார்னா வைரமுத்து சட்டையை கிழிச்சார். இதெல்லாம் யோசித்து வருவதல்ல தோழர்களே. அவர் மனசு நகைச்சுவையின் மேற்பக்கத்தில் இருந்து கொண்டே இருக்கிறது. அது ஒரு கொதித்துக் கொண்டிருக்கிற ஒரு உலை அல்ல, குளிர்ந்து கிடக்கிற ஒரு ஐஸ் கட்டி என்று நான் நினைப்பேன்.